உண்மையாவே நீ ரொம்ப நல்ல நடிகைதான், உனக்கு தான் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும். டிவி சீரியல்ல எப்படி பாவமான பிள்ளை மாதிரி நடிக்கிற, ஆனா நேத்து நந்தகுமார் கிட்ட நீலாம்பரி மாதிரி ஆக்ட் பண்ண, இங்க இவ்வளவு கேவலமா ஐட்டம் ஆக்டர் மாதிரி இவங்கிட்ட வழிஞ்சுகிட்டு இருக்க. நிஜமாவே you are a very good super duper actor மா ஷான்வி என்று சொல்லிக்கொண்டே கைத்தட்டியவாறு தன் அருகே ஏதோ தேடியவன் அருகே இருந்த பூஜாடி ஒன்றை எடுத்து அவள் மீது தூக்கி எறிந்தான். ஆக்சுவலி பொண்ணுங்க மேல நான் கை வைக்கிறது இல்ல, ஆனா உன்ன மாதிரி கேவலமான பொண்ணுங்களை இந்த மாதிரி அட்டாக் பண்றதுல தப்பே இல்லை. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்னோட ஒய்ஃப் பத்தி தப்பா பேசுவ? இதுக்கும் நீ அங்க ஆபீஸ்ல ரொம்ப ரூடா நடந்துகிட்டதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட் உனக்கு என்று சொன்னவன் ஜேம்ஸ் மூக்கில் ஓங்கி ஒரு குத்துவிட அவன் மூக்கில் இருந்து ரத்தம் பொலபொலவென வடிய ஆரம்பித்தது. உடனே அவனது பாதுகாப்பிற்காக வந்திருந்த 10-15 பாடிகார்ட்ஸ் அனைவரும் விக்ரமை சுற்றி வளைக்க அவர்கள் அனைவரையுமே அடித்து நொறுக்க ஆரம்பித்தான். ஒருவன் பின் ஒருவனாக கன்னுடன் கையில் அடிதடி ஸ்டிக்குடன் வந்து விக்ரமை தாக்க அவர்கள் யாராலையுமே விக்ரமை வெல்லவே முடியவில்லை. அனைவரையுமே அடித்து துவம்சம் செய்து விட்டான். இவன் ஆள் யார் என்ன எப்படின்னு எதுவுமே தெரியாம நாம வாண்டடா வந்து மோதிட்டோம்னு நினைக்கிறேன். 10-15 பேரை அசால்ட்டா அடிச்சு நொறுக்கிட்டான். இவனுக்கு இவங்க எல்லாம் பத்தாது, இன்னும் 50-100 பாடி கார்ட்ஸ் வேணும். அவங்களோட வந்து இவனை அடிச்சு கண்டிப்பா காலி பண்ணி ஆகணும். ஏன்னா இப்படியே விட்டோம் நம்மளோட வேல்யூ என்ன ஆகுறது? இவன் டாப்ல போறதா? அதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்கவே மாட்டேன். இவனை எப்படியாச்சும் கண்டிப்பா நான் காலி பண்ணியே ஆவேன் என்று மனதிற்குள் முடிவெடுத்து ஜேம்ஸ், இங்க பாரு விக்ரம், இங்க வந்திருக்கிற 10-15 பேரை அடிச்சு நொறுக்கிட்டோம்னு ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காத. என்கிட்ட இதை விட பலசாலியான ஆளுங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் ஒட்டு மொத்தமா கூட்டிட்டு வந்து உன்னை நான் காலி பண்ணியே தீருவேன் என்று அவன் சவாலாக சொல்ல, <laughs> என்ன செல்லக்குட்டி, அதுக்கு நான் உன்னை இங்கிருந்து விட்டாதானே நீ அடுத்த ஆளுங்களை வர வைப்ப என்று சொன்னவாறு அவன் அருகில் வந்தவன் தன் போனை எடுத்து யாருக்கோ கால் செய்ய போன ஜேம்ஸின் வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து குத்த அவன் தன் கையில் வைத்திருந்த போனை பூமியில் நழுவ விட்டான். தன் தலையை வைத்து ஜேம்ஸின் தலையில் பலமாக முட்ட அவனுக்கு பூமியை சுற்றி கொண்டு கீழே வருவதை போல் தோன்றியது. தலை சுற்றலை உணர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் அடுத்ததாக விக்ரமின் தாக்குதல் அவனது நெஞ்சின் மீதும் வயிற்றின் மீதும் மாறி மாறி விழ ஆரம்பித்தது. வலி தாங்க முடியாமல் நெருப்பில் விழுந்த புழுவை போல துடிக்க ஆரம்பித்தான். விக்ரம் எறிந்த பூஜாடி தன் மீது பட்டதால் தலையில் வடிந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டிருந்தவாறு இதை பார்த்து கொண்டிருந்த ஷான்வி, என்ன இவன் இந்த அடி அடிக்கிறான், இது எதுவும் தெரியாம நேத்து நான் இவன்ட்ட அவ்வளோ வாய் பேசிட்டேன், போச்சு. இருந்தாலும் இப்போ ஜேம்ஸுக்கு நாம சப்போர்ட் பண்ணாம இருந்தோம்னா நம்மளோட பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும் என்று ஏதேதோ மனதிற்குள் யோசித்தவள் வேகமாக விக்ரமிடம் வந்து, டேய் விடுடா, இப்ப நீ ஜேம்ஸை விட போறியா இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியாம நீ அவர் மேல கை வச்சுக்கிட்டு இருக்க. இதனால நீ பின்னாடி சந்திக்க வேண்டிய விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். மனசுல வச்சுக்கோ, நான் சொல்றேன், ஒழுங்கு மரியாதை விட்டுரு என்று விக்ரமின் கைகளை பிடித்து தடுக்க நினைக்க விக்ரமும் ஜேம்ஸை அடிப்பதை விட்டுவிட்டு இப்பொழுது ஷான்வியை அடிக்க ஆரம்பித்தான். பலார் பலார் என்று அவளது இரு கன்னங்களிலும் ஓங்கி அறைய ஆரம்பித்தான். இவனை அடிக்கிறதை விட்டுட்டு உன்னை அடிச்சாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா என்ன நானே சமாதானம் பண்ணினாலும் என் மேல எனக்கு வர கோபத்தை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வெளிநாட்டில இருந்து வர ஒருத்தனுக்காக நம்ம உள்நாட்டில் இருக்கிறவங்கள நீ எந்த அளவுக்கு கேவலமா நடத்துற? உனக்கெல்லாம் பணம் அவ்வளவு பெருசா போச்சு, இருக்கிறத வச்சு உனக்கு வாழ தெரியாதா? எப்படி நீ இந்த அளவுக்கு பேராசைப்படுற? உன்ன மாதிரி ஆள் எல்லாம் இருக்கவே கூடாது. இதுல நீ என் பேபியை வேற அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லிட்டு இருக்கியா உன்ன என்று சொல்லி அவளது கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய அவள் உதட்டில் இருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது. அதன் பின் அவனின் ஒரே அடியில் அவள் சுருண்டு கீழே விழுந்தாள். அதன் பின் அவனுடைய தாக்குதல் மீண்டும் ஜேம்ஸை நோக்கி சென்றது. அவன் கழுத்தை பிடித்து நெருக்க ஆரம்பித்தான் விக்ரம். அவனுக்கு மூச்சு முட்டுவது போல் இருந்தது. என்ன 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 விட்டு விட்டு என்று அவன் சொல்ல நினைத்தாலும் அந்த வார்த்தை அவன் மனதிற்குள்ளேயேதான் அலைமோதி கொண்டிருந்ததே தவிர தொண்டை குழியை விட்டு வெளியே வரவே இல்லை. காரணம், அத்தனை இறுக்கமாக இருந்தது விக்ரமின் பிடி. அவனால் ஒரு வார்த்தை கூட பேசவே முடியவில்லை. காற்று மட்டுமே வந்ததே தவிர ஒரு வார்த்தை கூட வெளியே வரவில்லை. திடீரென விக்ரமின் மனதிற்குள் ஏதோ ஒரு யோசனை தோன்றியது. நம்ம பேசாம இந்த நாயை இங்க வச்சு அடிச்சிட்டு இருக்கோம். ஒருவேளை இதுல இவன் செத்துட்டானா கண்டிப்பா இதனால சுரபியோட கம்பெனிக்கு தான் கெட்ட பேர் வரும். என்னால் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். அப்படின்னாலும் இங்க ஒரு பிளாக் மார்க் வந்துருச்சுன்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. என்னதான் சரி பண்ணாலும் எப்பவுமே அவங்க ஒரு தப்பான தாட்டில் தான் அதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்ம என்ன பண்ணினாலும் அது சரி ஆகவே ஆகாது. இதனால நம்ம பேபியோட கம்பெனிக்கு தான் கெட்ட பேர் வரும். தென் அவளுடைய பிஸ்னஸ் வளர்ச்சியும் தடைபடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால இவனை இப்போ இங்க வச்சு செய்யறது நல்லதில்லை. கண்டிப்பா இவன் என் கையில இன்னொரு நாள் சிக்குவான். இப்போதைக்கு இவனை வான் பண்ணி அனுப்புறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது என்று மனதிற்குள் நினைத்த விக்ரம் அவன் கழுத்தில் இருந்த தன் இறுக்கமான பிடியை விடுவித்துவிட்டு அவன் வயிற்றில் ஓங்கி குத்த தரையில் சரிந்து விழுந்தான் ஜேம்ஸ். அதன்பின் தன் காலை அவன் கழுத்தின் மேல் வைத்து, ஏண்டா ஃபாரின்ல இருந்து சீன் போடுறதுக்காக இங்க வந்த வெள்ளக்காரன் நாய, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் ஊருக்கே வந்து என் ஆளுங்களையே மிரட்டி அவங்க சொத்தை புடுங்கி அதுல சொகுசா வாழணும்னு நினைப்ப. அந்த மாதிரி நீ நினைச்சதே தப்பு. அப்படி இருக்கப்போ என்கிட்ட வந்து என் பேபியவே நீ அசிங்கப்படுத்துவன்னு சொன்னா உன்னை நான் எப்படிடா உயிரோட விடுவேன் என்று அவன் மிரட்ட ஜேம்ஸிற்கோ தன் மனதிற்குள் கட்டுக்கடங்காத கோபம் அலை போல் விக்ரம் மீது திரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. நான் இருந்த ஊர்ல என்னோட செல்வாக்கையும் ஆள்பலத்தையும் பார்த்து நான் இல்லாதப்ப கூட என்னை பத்தி பேசுறதுக்கு நடுங்குவாங்க. ஆனா இவன் இப்போ என்னை சாவோட விளிம்பு வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டான். எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டான். இவனை நான் சும்மா விட போறதே இல்லை. கண்டிப்பா என் வாழ்க்கையில யாருமே என்னை இந்த அளவுக்கு எதிர்த்ததே கிடையாது. இது என்னோட வாழ்க்கையில ஏற்பட்ட ரொம்ப பெரிய அடி என்று தனக்குத்தானே யோசித்த ஜேம்ஸ் விக்ரமை பார்த்து அத்தனை கொடூரமான ஒரு வழியிலும் சிரித்துக்கொண்டே, <laughs> விக்ரம், நீ என் மேல கையை வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. கண்டிப்பா இதுக்கெல்லாம் சேர்த்து நான் 10 மடங்கு உனக்கு திருப்பி கொடுப்பேன். ஆனா உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் ஃபைனலா கொடுக்குறேன். உனக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னை இப்பவே இந்த இடத்துலயே கொன்னுடு. ஒருவேளை நீ என்னை உயிரோட விட்ட அடுத்து நீ கண்டிப்பா சாகிறது கன்ஃபார்ம். இதை யாராலையும் மாத்த முடியாது என்று சொல்ல, என்கிட்ட வாங்கின அடிக்கு இவன் இந்நேரம் செத்து இருக்கணும். ஆனா இவ்வளவு அடி வாங்கியும் இவன் இவ்வளவு திமிரா பேசுறான்னா இவனை நாம கொஞ்சம் வித்தியாசமா தான் கவனிக்கணும். அப்பதான் இந்த மாதிரி எல்லாம் திமிரா பேசவே மாட்டான் என்று மனதிற்குள் நினைத்த விக்ரமிற்கு ஜேம்ஸ் குரூஸ் லண்டனில் பிறந்து அமெரிக்கா சென்று அங்கு ஒரு பிசினஸை தொடங்கி அதில் படிப்படியாக உயர்ந்து அதன் மூலம் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்து தனக்கென அங்கே ஒரு பணபலம் ஆள்பலம் என மிகப்பெரிய அங்கீகாரத்தை நிலைநிறுத்தி கொண்டவன் என்பது சௌந்தர்யா மூலம் ஏற்கனவே அவன் கேள்விப்பட்டிருந்ததால் இத்தனை திமிர் இருப்பது ஒன்றும் அத்தனை கடினம் அல்ல என்பது புரிந்து சிரித்து கொண்டே அவனை பார்த்து, <laughs> இங்க பாருடா ஃபாரின் வெள்ளமண்டியா, எனக்கு உன்னை கொல்றதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. கண்டிப்பா உன்னோட சாவு என் கையில தான். ஆனா இப்ப நான் உன்னை கொல்ற மூட்ல இல்லப்பா. எனக்கு மூடு வரும்போது நானே டைரக்டா வந்து உன்னை கொன்னுட்டு தான் போவேன். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உனக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ள நீ இங்கிருந்து கிளம்பி ஓடிடு.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.